வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கேரளா லாட்ரிக்கான ஃபார்முலா மெத்தேடு தான் நம்ம சேனலில் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நம்பர்கள் எல்லா நம்பர்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்கள் நம்பர்கள் எல்லாருக்குமே நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இப்போ பார்க்கக்கூடிய ஃபார்முலாவை வச்சு நம்ம ஆயிரம் சதவீதம் ஏபிபிசிஎஸ்சி ஆல் போர்டு மூணு நம்பர்லாம் வின்னிங் எடுக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து சைட்டாக வரக்கூடிய power numbers, opposite power numbers, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வரக்கூடிய ஒரு நம்பர். இது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர்ஸ் தான் இந்த நம்பர்ஸ். பார்த்திங்கன்னா நம்ம வந்து முன்னாடி நாள் வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டையும் நம்ம மேட்ச் பண்ணியும் நம்ம வந்து இந்த ஆப்போசிட் நம்பர்ஸையும் பவர் நம்பர்ஸையும் இங்கே வந்து நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம ஜீரோவிலேருந்து ஒம்பது முடிய வரக்கூடிய நம்பர்ஸுக்கு ஆப்போசிட் நம்பர்ஸாக வரக்கூடிய நம்பர்ஸையும் பவர் நம்பர்ஸையும், அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர், எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர்னால் இப்போது நமக்கு ஏ போர்டில் ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு அப்புறம் அடுத்த நாள் வரக்கூடிய நம்பர் மூணே நம்பர் தான். அந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் அந்த போர்டுக்கே வந்துடும். பார்த்திங்கன்னா இப்போ வந்து நமக்கு A board, B board, C board மூணு போர்டு அடிக்கிறாங்கன்னா இந்த மெத்தேட்லேருந்து நமக்கு ரெண்டு போர்டு வந்து நமக்கு கம்பல்சரி வந்து தொடர்ந்து உங்களுக்கு வின்னிங் கிடைக்கும். அது இல்லாமல் நமக்கு சிங்கிள் போர்டாகவே ஏ போர்டுனா ஏ போர்டு, பி போர்டுனா பி போர்டு, சி போர்டுனா சி போர்டு, அந்த போர்டுக்கே வந்து நம்ம நம்பர்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்க முடியும். இந்த நம்பரை வந்து நீங்கள் எந்த ஒரு ரிசல்ட்டுக்காக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். பார்த்திங்கன்னா டியருக்கும் வந்து நமக்கு அதிகமாக வந்து வின்னிங் கிடச்சிட்டு இருக்குது இந்த மெத்தேடுலேருந்தே. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ வந்துச்சுன்னா ஜீரோவுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் வந்து ரெண்டு ஒன்று அஞ்சு. நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். ஜீரோவுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். இந்த நம்பர் தான் நமக்கு அடுத்த நாள் நமக்கு நம்பர்ஸாக வரும். இதுதான் நமக்கு ஆப்போசிட் நம்பர்ஸ்ன்னு நம்ம வந்து சொல்கிறது. பார்த்திங்கன்னா இப்போ ஒன்று வந்துச்சுன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒன்றுக்கு அப்புறம் வந்து நாலு ஆறு ஜீரோ இந்த நம்பர்ஸு தான் நமக்கு அடுத்தபடியாக வந்து நமக்கு ரிசல்ட்டாக வரும். பார்த்திங்கன்னா அந்த நம்பரை வந்து நம்ம ஒரு நம்பரை கரெக்டாக சூஸ் பண்ணி வைக்கையில் நம்ம ஃபுல் வின்னிங்கே நம்ம எடுக்க முடியும். பார்த்திங்கன்னா இப்போது நமக்கு ஏ போர்டில் ரெண்டு வருதுன்னு வச்சுக்காங்க. அடுத்த நாள் வந்து ஏ போர்டில் ஜீரோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒம்பது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் நமக்கு அந்த போர்டுக்கே உட்காந்துரும். நம்ம வந்து நம்ம கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணியும் இந்த ஆப்போசிட் நம்பர்ஸை பயன்படுத்தியும் நம்ம வந்து வின்னிங் எடுக்க முடியும் பார்த்திங்கன்னா. அதே மாதிரி இதை வந்து நீங்கள் எந்த போர்டில் எந்தெந்த நம்பர்ஸ் வருதோ அந்தந்த போர்டுக்கு அந்தந்த நம்பர்ஸை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏ போர்டுனா ஏ போர்டில் எடுத்துக்கலாம், பி போர்டுனா பி போர்டில் எடுத்துக்கலாம், சி போர்டுனா சி போர்டில் எடுத்துக்கலாம். நம்ம ஒன்றுலேருந்து ஜீரோ முடியே வரக்கூடிய பத்து நம்பர்ஸுக்கும் ஆப்போசிட் நம்பரையும் பவர் நம்பரையும் அது இல்லாமல் இந்த இந்த நம்பருக்கு இந்த நம்பர்ஸ் தான் அதிகமாக வரக்கூடிய நம்பர்ஸ்ன்னு சொல்லி மூணு நம்பர்ஸையுமே இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். இப்போ வந்து மூணு வந்துச்சுன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பவரில் எட்டு வரும், ஆறு வரும், மூணுக்கு ஒன்றுன்னு சொல்லி நமக்கு நம்பர்ஸாக வரும். இதுதான் ஆப்போசிட் நம்பர்னு நம்ம சொல்கிறோம். இப்போது நாலாம் நம்பர் நமக்கு ரிசல்ட்டாக வருதுன்னா அடுத்த நாள் வந்து ஒன்று ஏழு எட்டு தான் நமக்கு வரும். நல்லா வாட்ச் பண்ணி நீங்களே பாருங்கள். இப்போது அஞ்சு வருதுன்னு வச்சுக்கோங்க. அஞ்சுக்கு அப்புறம் வந்து ரெண்டு எட்டு ஜீரோ. அஞ்சாம் நம்பருக்கு ஆப்போசிட் நம்பராக உள்ள நம்பர் வந்து ரெண்டு எட்டு ஜீரோ. இதுதான் நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு ஆப்போசிட் நம்பர்ஸாக இருக்குது. இப்போ வந்து ஆறுக்கு ஆப்போசிட் நம்பர்னு பார்க்கையில் வந்து ஒம்பது ஒன்று, ஒம்பது ஒன்று தான் நமக்கு அதிகமாக வரும். நாலாம் நம்பரும் வரும் பார்த்திங்கன்னா. இப்போது ஏழு வந்துச்சுன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாலு வரும், ஒம்பது வரும், அஞ்சு வரும். இந்த நம்பர்ஸ் தான் நமக்கு வின்னிங் நம்பர்ஸாக ஏழுக்கு அப்புறம் அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் நாலு ஒம்பது அஞ்சு. இப்போது எட்டு வந்துச்சுன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதிகமாக வந்து அஞ்சு தான் வரும், நாலு வரும், ஒரு நம்பர் கம்மியாகி ஏழு வரும். எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா அடுத்த நாள் நம்ம வின்னிங் நம்பர்ஸாக இந்த நம்பர்ஸ்லேருந்தே எடுக்க முடியும். இப்போது ஒம்பது வந்துச்சுன்னா ஒம்பது வந்துச்சுன்னா ஏழு வரும். ஒம்போதாம் நம்பர் வந்துச்சுன்னா ஒம்போதுக்கு ஆப்போசிட் நம்பர் ஏழு, ஜீரோ ரெண்டு. இந்த நம்பர் தான் நமக்கு ஒம்போதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர். இப்போ வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும் முன்னாடி நாள் என்ன ரிசல்ட்டு வந்துச்சுங்கிறது. நமக்கு நாலு ஏழு நாலு வந்து நமக்கு ரிசல்ட்டாக வந்துருந்துச்சு. இது வந்து சனிக்கிழமை வந்த ரிசல்ட்டு. இந்த ரிசல்ட்டுக்கு நமக்கு நாலாம் நம்பருக்கு ஆப்போசிட் நம்பர்ஸை நம்ம பார்க்கலாம், ஏழாம் நம்பருக்கு ஆப்போசிட் நம்பர்ஸை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம நாலாம் நம்பருக்கு ஆப்போசிட் நம்பர்ஸ் வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு ஆப்போசிட் நம்பர் இங்கே இருக்குது. நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எழுநூற்றி ஐம்பதுன்னு ரிசல்ட்டு வந்திருக்கு. எழுநூற்றி ஐம்பதுன்னு ரிசல்ட்டு வந்திருக்கு. நம்ம இந்த ஆப்போசிட் நம்பர்ஸ் கொடுத்ததில் என்ன நம்பர் பாஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். அதாவது நாலுக்கு ஆப்போசிட் நம்பர் நமக்கு ஏழு வந்துருச்சு. அதே மாதிரி ஏழுக்கு ஆப்போசிட் நம்பர் நமக்கு அஞ்சு வந்துருச்சு. அதாவது ரெண்டு நம்பர் நமக்கு பாஸ் ஆகிருக்கு பார்த்திங்கன்னா. அதாவது நாலுக்கு அப்புறம் ஒன்று ஏழு எட்டு தான் வரணும். இதிலேருந்து நமக்கு ஏ போர்டில் நீங்களே பாருங்கள் ஏழு பாஸ் ஆயிருச்சு. இப்போது இதில் நமக்கு அஞ்சுங்கிறது பி போர்டில் நமக்கு பாஸ் ஆகிருக்கு, நீங்களே பார்க்குறீங்க. இதே மெத்தேடு படி அடுத்த நாள் என்ன நம்பர் வருதுங்கிறத நம்ம இந்த நம்பர்ஸை வச்சே நம்ம எடுத்துக்க முடியும். பார்த்திங்கன்னா இப்போ வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எழுநூற்றி ஐம்பது. அப்போது வந்து நமக்கு ஏழுக்கு ஆப்போசிட் நம்பர்ஸ் நாலு ஒம்பது அஞ்சு இருக்குது. அஞ்சுக்கு ஆப்போசிட் நம்பர் ரெண்டு எட்டு ஜீரோ இருக்குது. ஜீரோக்கு ஆப்போசிட் நம்பர் ரெண்டு ஒன்று அஞ்சு இருக்குது. அப்போது வந்து நமக்கு இங்கே வந்து நம்ம ரெண்டு ரெண்டு நம்பர் நம்ம கிடைக்கிற நம்பர்ஸை நம்ம எடுக்கையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அதிகமாக வந்து. அதே மாதிரி ஏழுக்கு ஆப்போசிட் நம்பர் ஒம்பது ஒம்பது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு நாலு வந்துருச்சு, அஞ்சு வந்துருச்சு. அப்போது ஒம்பது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒம்பதாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் நம்ம ஒரு கணக்கில் நம்ம எடுத்துக்கிறோம். நமக்கு இந்த மெத்தேடு படியே ரெண்டு நம்பர் வந்துருச்சுன்னா, அதாவது நம்ம திங்கக்கிழமை நடக்கக்கூடிய வின்வின் கம்பெனிக்கான நம்பர் தான் நம்ம இந்த மெத்தேடை வச்சே எந்த மாதிரி நம்பர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறத நான் வந்து உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த மெத்தேடை வச்சு பார்க்கையில் நம்ம ஆல் போர்டு நம்பர்ஸாகவே நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் ஆல் போர்டு நம்பர்ஸாக கொடுக்குறேன். ஒம்போதும் ரெண்டு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. நம்ம வந்து ஒம்போதாம் நம்பரை சிங்கிள் நம்பராகவே ஆல் போர்டு கொடுத்துருக்கோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து நமக்கு ரெண்டு ஒம்பது வர்றதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுறேன். இந்த மெத்தேடை வச்சு நம்ம பார்க்கையில் ரெண்டாம் நம்பரும் ஒம்பதாம் நம்பரும் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. எல்லா நம்பர்களுமே ஆல் போர்டு விளையாடுற நம்பர்கள் ரெண்டு ஒம்போதை நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி ஆல் போர்டு நம்பர்ஸாகவே எடுத்துக்கலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மெத்தேடை வச்சு நான் வந்து ஏபிபிசிஎஸ்சி ஆல் போர்டு நம்பர்ஸாக பார்க்கையில் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒம்பது அறுபத்தி ஒம்பது. எல்லா நம்பர்களும் இந்த நம்பர்ஸை எடுத்துக்கலாம். நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி ஆல் போர்டு எடுக்கிற நம்பர்களுக்கு இந்த மெத்தேடை மேட்ச் பண்ணி நாலே நம்பர் தான் நான் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். எல்லாரும் கலந்து வைங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்திருக்கோம். நமக்கு இது வந்து ஏபிபிசிஎஸ்சி ஆல் போர்டு நம்பர்ஸில் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மெத்தேடை வச்சு பார்க்கையில் நமக்கு ரெண்டு நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜீரோவுக்கு ஒன்றுங்கிறதும் ஒரு கணக்கில் இருக்குது, ஜீரோவுக்கு அஞ்சுங்கிறதும் ஒரு கணக்கில் இருக்குது. மீண்டும் நமக்கு அஞ்சாம் நம்பர்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கையில் வந்து அஞ்சு வந்தால் எந்த போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கையில் வந்து அஞ்சு வந்தால் ஜீரோவுக்கு அஞ்சுன்னு சொல்லி பி போர்டில் வரலாம். நமக்கு ரெண்டு வந்துச்சுன்னா பி போர்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சி போர்டில் அஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுனே ஒரு நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுனே ஒரு நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது பாக்ஸில் ஒரு நம்பர்னு நம்ம பார்க்கையில் வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லி ஒரு நம்பர் நான் கொடுக்குறேன். பாக்ஸில் வந்து சைட்டாக வந்து நீங்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறத ஒரு நம்பர் எடுத்துக்காங்க. பாக்ஸில் வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பாக்ஸுன்னு சொல்லி ஒரு நம்பர் நான் எடுத்திருக்கேன். எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். ஸ்ட்ராங்கான வின்னிங் எடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா நம்பர்களுமே பயன்படுத்திக்காங்க. ஒரு ரிசல்ட்டுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர்ஸ் தான் இந்த நம்பர்ஸு. எல்லா நம்பர்களுமே இந்த நம்பரை பயன்படுத்தி நூறு சதவீதம் வின்னிங் எடுக்க முடியும். பார்த்திங்கன்னா கேஎல் டியர் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ண விருப்பமுள்ள நம்பர்கள் எல்லாருமே வந்து புக் பண்ணிக்கலாம். புக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து அவங்களே அனுப்பிச்சிருவாங்க. ரெகுலராக வந்து புக்கிங் போயிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி முடிய புக்கிங் பண்ணிக்கலாம். தொண்ணூற்றி மூணு அறநூறு நாற்பத்தி ஆறு எட்நூற்றி நாற்பத்தி ஏழு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் அவங்களே அனுப்பிச்சிருவாங்க. நம்ம திங்கக்கிழமை நடக்கக்கூடிய ட்ராவுக்கு இந்த மெத்தேடை வச்சே நம்ம எப்படி வின்னிங் எடுக்கிறதுங்கிறத நம்ம பார்த்தோம். பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நம்பர்கள் எல்லாருமே வந்து ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. உங்கள் நம்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு டைம் கொடுக்குற கெஸ்ஸிங் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்திங்கன்னா நாலு நம்பர் விளையாடுற நம்பர்களுக்கு இந்த மெத்தேடை பயன்படுத்தியும் நம்ம எப்போதும் எடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கெல்லாம் கலந்தும் பார்க்கையில் வந்து சில நம்பர்ஸை வந்து நான் உங்களுக்காண்டி கொடுக்குறேன். உங்களுடைய கணக்குலையும் உங்களுடைய கெஸ்ஸிங்லையும் இருந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸை பயன்படுத்திக்காங்க. கண்டிப்பாக வின்னிங் எடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் விளையாடுற நம்பர்களுக்கு ஸ்ட்ராங்கான நம்பர்ஸாக பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தி ஆறு நாற்பது இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒம்பது இருபத்தி ஆறுன்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலு நம்பர் வைக்கிற நம்பர்களுக்கு நம்பர்ஸாக வந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல நம்பர் தான் பார்த்தீங்கன்னா. நாலு நம்பர் விளையாடுற நம்பர்களுக்கு திங்கக்கிழமை நடக்கக்கூடிய வின் வின் கம்பெனிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா. இந்த நம்பர்ஸை வந்து எல்லா நம்பர்களுமே ஒரு க்ரீன் ஷாட் எடுத்து வச்சுக்காங்க. உங்களுக்கு இதை வச்சு மேட்ச் பண்ணி அடுத்தடுத்த ட்ராவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நானே வந்து ஹார்ட் ஒர்க்கு பண்ணி power numbers, opposite power numbers, அது இல்லாமல் ஒரு நம்பருக்கு எந்த நம்பர்ஸ் அதிகமாக அடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லா நம்பர்களுக்குமே மேட்ச் பண்ணி எல்லா நம்பர்ஸுக்கும் இந்த இந்த நம்பர்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மூணு நம்பரை நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். ஒன்று உங்களுக்கு பவர் நம்பர்ஸும் வந்துடும், ஆப்போசிட் நம்பரும் வந்துடும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் நமக்கு வரும் பார்த்திங்கன்னா. இதில் வந்து சில இடத்துல பார்த்திங்கன்னா பவர் நம்பர்ஸும் வந்திருக்காது, ஆப்போசிட் நம்பர்ஸ் பவர் நம்பர்ஸும் வந்திருக்காது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு அந்தந்த நம்பர்ஸ் தான் வரும் அப்படின்னு சொல்லி நான் எடுத்திருக்கேன். எல்லாருமே பயன்படுத்துங்க, நூறு சதவீதம் வின்னிங் எடுக்கலாம் பார்த்திங்கன்னா. இது வரைக்கும் நம்ம வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.